Hello friends, welcome to Nila Creative Kolam. இன்றைக்கி தை மாத ஸ்பெஷல் கோலம் ஒன்று போட்டிருக்கேன். இது நாலு பக்கமும் தாமரைப்பூவும் நடுவில் ஒரு சிக்கு கோலமும் இருக்கிற மாதிரியான ஒரு அழகான Fusion ரங்கோலி. இந்த கோலம் நான் எப்படி போட்டேன் அப்படிங்கிறத வாங்க பார்க்கலாம். பதிமூணு புள்ளி அஞ்சு வரிசை அஞ்சில் நிப்பாட்டிக்கணும். இது ஒரு நேர்புள்ளி. இப்போது சென்டரில் தாமரைப்பூ டிசைன் போட்டுக்கிறேன். இந்த கோலம் வந்து ரொம்ப ஈஸியாகவும் அழகாகவும் இருக்கும், கொஞ்சம் புதுமையாக இருக்கும். ஓரத்தில் இந்த மாதிரி ஒரு ரவுண்டு போட்டு இதுதான் நம்மளுடைய தாமரை. கீழே வந்து க்ரீன் கலரில் நான் கொடுத்தேன். இதே மாதிரி நாலு பக்கமும் நம்ம தாமரைப்பூ டிசைன் போட்டுக்கிறோம். இந்த கோலம் நம்ம வாசலில் போட்டு கலர் கொடுக்கும்போது ரொம்பவே அழகாக இருக்கும். இப்போ கீழ்பாகத்துக்கு இந்த மாதிரி ஒரு டிசைன் இலை இருக்கிற மாதிரி ஒரு க்ரீன் கலரில் கொடுக்கும்போது ரொம்பவே அழகாக இருக்கும். ரொம்ப ஈஸியும் கூட. இப்போ இந்த தை மாதத்தில் வரக்கூடிய வெள்ளிக்கிழமை விசேஷ நாட்களில் இந்த மாதிரியான கோலம் போடலாம். நாலு பக்கமும் இந்த மாதிரி தாமரை டிசைன் போட்டு முடித்தாச்சு. உள்ளுக்குள்ளெல்லாம் இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள் பண்ணும்போது ரொம்பவே அழகாக இருக்கும். இந்த மாதிரி சின்ன சின்ன கோடுகள் நம்ம கலர் கொடுக்கும்போது ஷேடிங், இது வேறு கலரில் ஷேடிங் கொடுத்தா ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ வந்து ஒவ்வொரு தாமரை பூவையும் இந்த மாதிரி சிக்கு கோலம் டிசைனில் நம்ம கனெக்ட் பண்ணிக்கிறோம். ஒரு வரிசையை இந்த மாதிரி கனெக்ட் பண்ணிக்கும் போது தாமரைப்பூ ஒரு ஸ்கொயருக்குள்ளே இருக்கிற மாதிரி இருக்கும். இது ஒவ்வொரு பூவையும் கனெக்ட் பண்ணுறதுக்கு இந்த டிசைன் நான் போட்டிருக்கேன். கார்னரில் இருக்கக்கூடிய இந்த டாட்டை ஒரு ரெட் கலரால் நம்ம ரவுண்ட் பண்ணிக்கிறோம். அதில் சென்டரில் அஞ்சு புள்ளி அஞ்சு வரிசை இருக்குது. இப்போ அதை நான் ஒரு சிம்பிளான ஒரு சிக்கு கோலம் டிசைன் போட்டிருக்கேன்.
இந்த டிசைன் பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். என் சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இதே மாதிரி இன்னொரு அழகான கோலத்தோடு நான் உங்களை மீட் பண்ணுறேன். Thanks for வாட்சிங்.